தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
சரியான நேரத்தில் பதிலடி கொடுத்த தோட்ட மக்கள் திக்குமுக்காடும் வேட்பாளர்கள். கொலகுபுபாரு சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தலை சரியாக பயன்படுத்தி கொண்டு அங்குள்ள தோட்ட மக்கள் தங்களின் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். அங்குள்ள 5 தோட்ட மக்கள் உயர்த்தி இருக்கும் போர்க்கொடியினால் வேட்பாளர்கள் திக்குமுக்காடி போயுள்ளனர். 500 வாக்காளர்களை கொண்ட நைகல் கார்டன், மியா, மேரி, சுங்கைத்திங்கி, புக்கிட் தகார் ஆகிய 5 தோட்ட மக்கள் தங்களுக்கான சொந்த வீடுகளை கட்டித்தரும் திட்டம் குறித்து சரியான முடிவினை எடுத்துள்ளனர். இந்த 500 வாக்குகள் வேண்டும் என்றால் தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற சத்திய பிரமாண கடிதத்தில் கையெழுத்திட வேண்டும் என கராராக கூறிவிட்டனர். பர்ஜாயா கார்ப்பரேஷன் வழங்கிய 20 ஏக்கர் நிலத்தில் தங்களுக்கான வீடுகளை விரைந்து கட்டித்தர வேண்டும் என்பதுதான் தோட்ட மக்களின் முதன்மை கோரிக்கையாக உள்ளது.
சரி, முதல் வணக்கம். என் பேர் கமலக்கண்ணன். நான் லாடாமரி தோட்டத்திலிருந்து பேசுகிறேன். இந்த பதிவு வந்து திரு ஆனந்த் அவர்களுக்கும் திரு பாப்பா நாயுடு அவர்களுக்கும். ஐயா சார், இந்த பதிவு தான் உங்களுக்கு என்னென்னா, தோட்டத்தில் நடக்கிற பிரச்சனை. தோட்டத்தில் வந்து நம்ம பல முறை வந்து பெர்ஜா வந்து ஆரம்ப காலத்தில் வந்து நம்மளுக்கு வீடு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கு அங்கிட்ட கைவிட்டு போயிட்டாங்க. அதுக்கு அங்கிட்ட யாருமே இல்லை. அதனால பொதுமக்கள் நாங்களாக ஒரு குழு தயாரித்து பல பிஎஸ்எம் கிட்ட ஒரு வழிமுறைகளை கேட்டு நம்ம வந்து ஒரு போராட்டம் நடத்தி இந்த நிலத்தெல்லாம் வாங்கி இன்றைக்கி வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டோம். ஆனால் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் வந்து எங்களை வந்து இந்த கூட்டத்துக்கு அழைக்கவே இல்லை. முத காரணம் எங்களை அழைக்கவே இல்லை. எந்த பதிலும் எங்களை வர சொல்லலை. அவங்க 3 பேர்த்த தான் வர சொன்னாங்கன்னு சொல்லி பதிவிட்டு இருந்தாங்க. நாங்கள் கேட்குறப்ப உங்களை யாரும் வர சொல்லலை, நாங்கள் 4 பேர் தான் போனோம்னு நின்று போனவங்க 4 பேரும் பாலிட்டிக்கல் விழுவாங்க. சரிங்களா? இதில் ஏன் அந்த பதிவு நான் விடுறேன்னா, ஆரம்பத்து காலத்தில் இந்த அகில நம்ம கூட வேலை செஞ்சாங்க. அவங்க வந்து இடப்பட்ட காலத்தில் எங்களையும் விட்டுட்டு போயிட்டாங்க. பிறகு நாங்களே தோட்ட மக்கள் எல்லா தோட்டத்தை சேர்ந்து அங்கங்கே குழு ஆரம்பித்து ரெண்டு ரெண்டு பேர் மக்கள் தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க இந்த குழு எடுத்து இவ்வளோ தூரம் நிலைமைக்கு வந்திருக்கோம். ஆனால் நேற்று ஒரு வருத்தமான செய்தி வந்துட்டு என்னன்னா, நீங்கள் நடத்துகிற கூட்டத்தில் வந்து இந்த பொறுப்பை வந்து அகிலன்ட்ட கொடுக்குறீங்க. அகிலன்றது வந்து சரியான முறையில் இது செய்வாரா, மக்களுக்கு இந்த பிரச்சனை வந்து செய்ய மாட்டாருன்னு எங்களோட அபிப்பிராயம். ஏன்னா அவரோட அந்த பல இது இருக்குது, அதை வந்து நான் உங்கள்கிட்ட நேரடியாக சொல்கிறேன். சரிங்களா? எங்களுக்கு இதில் வந்து நீங்கள் இந்த குழுவை வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சது வந்து எங்களுக்கு இதில் யாரும் உடன்பாடு இல்லையா. தோட்ட மக்கள், நாங்கள் வேலை செய்கிற தோட்ட மக்கள் யாரும் இதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா இது வந்து ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருந்து இன்றைக்கி நாங்களாக இவ்வளோ தூரம் வந்திருக்குன்னா இது எல்லாம் எங்கள் சொந்தமாக நாங்கள் போராட்டம் பண்ணி மழையும் காற்றும் வெயிலும் பார்க்காம இவ்வளோ தூரம் நாங்கள் வந்திருக்கோம். இன்றைக்கி நேற்று நீங்கள் நடத்தின கூட்டம் அந்த செய்தியை கேட்டோன்னு எங்களுக்கு மிக வருத்தமாக இருக்குது. அதனால தான் அந்த காணொலியெலாம் பதிவு படுத்துறேன். சரிங்களா? இன்னும் மக்கள் இன்னும் நிறைய பேர் இன்னும் அவங்க இன்னும் நிறைய பேசணும்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் நான் நிறைய காணொலி நான் எடுத்துக்கிறேன். அடுத்த கூட்டம் அதில் வந்து நேரடியாக உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இப்போதைக்கு உங்கள்கிட்ட நான் வந்து பேசுகிறேன். அவங்களையும் ஒரு சில வார்த்தைகள் வந்து பேச விரும்புகிறாங்க.
இந்த வீட்டு பிரச்சனைல அகிலா யார் இதுல? அவருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? இவ்வளவு நாள் எங்க போயிருந்தார் அவரு?
இந்த இவ்வளவு நாள் அந்த மழையை காற்று வெயில் பார்க்காம பஸ்ஸை பிடிச்சிக்கிட்டு நாங்கள் சொந்த காசு போட்டுக்கிட்டு பஸ்ஸை பிடிச்சிட்டு இவ்வளோ பிரச்சனை நாங்கள் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போல்லாம் யாரும் அங்கெல்லாம் வரல, எவனும் வர கிடையாது. இவ்வளோ நாள் நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் எல்லாம் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ யாரும் வரவே இல்லை. இப்போ எல்லாம் கை கூடி வர நேரம் பார்த்து இவங்க போய் உள்ளே பூந்து குழப்பி பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரியா? அப்போ இவ்வளோ நாள் அங்கே போய் போட்டு போயிட்டுமா? இதுக்கு என்ன அப்போ ஒரு பிரச்சனை, ஒரு தீர்வு ஒன்றுமே இல்லையா? நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் வரணும், கடைசியில் இவங்க பூந்துக்கிட்டு நல்ல பேர் இவங்க வாங்கணுமா? அப்போ இவங்க ஆரம்பத்தில் வந்திருக்கலாமே, எங்க கூட ஒத்துழைப்பு கொடுத்துருக்குமா? ஏன் கொடுக்கல அவங்க? இப்போ மட்டும் எதுக்கு வந்து போயிட்டு எங்கிட்ட ஒரு ஒத்துழைப்பு வாங்காம இவங்க சொந்தமா இவங்க போய் பேசியிருக்காங்க? இவங்களாம் எங்க போயிருந்தாங்க? அகிலாம் எங்க போயிருந்தாங்க?
யா வணக்கம் ஐயா, நான் கலைவாணி பேசுகிறேன். மேரி தோட்டத்துலேருந்து பேசுகிறேன். யா, அந்த அகிலன்றது யாருயா? நாங்கள் மேரி தோட்டத்தில் ஒரு 2 பேரை வந்து நியமிச்சு வச்சோம் இந்த வீடு குழுவா, சரிங்களா ஐயா? ஜனாலும் அருளும் வந்து நாங்கள் நியமிச்சு வச்சோம் வேற. ஏன்னாக்கா இந்த பிரச்சனைக்கு வந்து அவங்க தான் பேசணும்னு. நீங்கள் என்னத்துக்கு அகிலன் கையில் இதை ஒப்படைச்சிங்க? எனக்கு இதில் வந்து உடன்பாடு கொஞ்சம் கூட இல்லையா. எங்களுக்கு யாருக்குமே இதில் விருப்பம் இல்லை, சரிங்களா? நியமிச்சு வச்சவங்களை நீங்க வந்து கூப்பிட்டு இதை பத்தி நீங்க பேசுங்க. இதுல வந்து எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லாம ரொம்ப வேதனையா இருக்கு.
மன வேதனையா இருக்கு எங்களுக்கு.
ஏக்கா எங்களையே நீங்க கூப்பிட கிடையாது.
ஆ.
எங்க ஆளுங்களை நீங்க கூப்பிட்டு இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பா வந்து இதை பத்தி நாங்க பேசி இருப்போம். அவங்க வந்து வர்றப்பெல்லாம் இந்த இடத்துக்கு எத்தனை வாட்டி வந்து எங்களை பார்த்திருப்பாங்கன்னு நீங்க சொல்லுங்க. எங்களை வந்து அவங்க பார்க்க கிடையாது. நாங்க வேலைக்கு போன பிறகு வேலை இல்லாதவங்க வயசானவங்களை ஒரு 4-5 பேர்த்த கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கை போட்டு முடிச்சுட்டு போயிடுறாங்க. அப்படி என்ன மீட்டிங் போட்டாங்க? சம்மந்தமே இல்லாம மீட்டிங்கை போட்டு தானே போனாங்க.
சரியா, கடைசியாக வந்து இந்த பதிவு வந்து நாங்கள் இதுதான் இருக்கிறோம். இதை வந்து நீங்கள் சீக்கிரம் இதை கருத்தில் கொண்டு இதை வந்து கவனம் செலுத்தி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு தோட்டம் ஆரம்பித்த இந்த குழுவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையில் இந்த கோரிக்கையை உங்கள்கிட்ட வைக்கிறோம். நன்றி, வணக்கம் ஐயா.
இந்நிலையில் தேர்தலுக்கான வேட்பு மனு தாக்கல் நடைபெற்று முடிந்துள்ளது. அத்தொகுதியில் மொத்தம் 4 பேர் போட்டியிடுகின்றனர். இதில் எந்த வேட்பாளர் தோட்ட மக்களின் பிரச்சினையை கையில் எடுப்பார் என தெரியவில்லை. தோட்ட மக்களின் பிரச்சினை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த PSM கட்சியின் துணைத் தலைவர் எஸ். அருட்செல்வன் விரிவான விளக்கத்தை அளித்துள்ளார்.
ஸோ இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இந்த 5 தோட்டங்களில் வந்து 2 தோட்டங்கள் தான் வந்துக்கிட்டு கேகேபியில் இருக்குது. அது வந்து நைக்கல் கார்டனும் புக்கித்தகார தோட்டம், இந்த 2 தோட்டங்கள் தான் இருக்குது. அதனால இந்த 2 தோட்டங்களில் வந்துட்டு அங்கே உள்ள தொழிலாளிங்க தெளிவாக இருக்கிறாங்க. எந்த அரசியல்வாதி வந்தாலும் அங்கே வந்து ஒரு கூடாரம் ஒரு இது கட்டிக்கிட்டு யார் வந்தாலும் இதை சைன் பண்ண சொல்லுவாங்க. இப்போ கூட இடையில நான் கேள்விப்பட்டேன், அரசியல்வாதி சொல்லியிருக்காங்க நைக்கல் கார்டன் தொழிலாளிங்கள்ட்ட, வாங்க நாங்கள் வரோம், ஒரு மக்களெல்லாம் ஏற்பாடு பண்ணுங்க, நம்ம இப்போ வந்து பேசலாம். ஆளுங்க சொன்னாங்க, நாங்கள் எங்களுக்கு விருப்பம் இல்லை, சும்மா சும்மா வந்து பேசுறதுக்கெல்லாம் எங்கள் பிரச்சனையை தீர்த்து கொடுத்துருங்க. இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு அமைச்சர் ஈடுபடணும், மந்திரி பஸ்ஸை ஈடுபடணும். ஸோ அப்படி அவங்கள கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா இதை பற்றி பேசலாம். சும்மா எங்களை கூப்பிட்டுட்டு இன்னும் எப்போதும் போல் பேசிட்டு முயற்சி எடுக்கும் சொல்ல தேவையில்லை. ஏன்னா இது நிறைய வாட்டி நடந்துருக்கு.
அண்ட் மடானி அரசாங்கம் வந்துக்கிட்டு எப்போதும் சொல்லுவாங்க, சாதாரண மக்கள், பாமர மக்களுக்கு தான் அவங்களோட சிந்தனையெல்லாம், இந்த மக்களுக்கு தான் உதவி செய்வாங்க. ஸோ அந்த அடிப்படையில் வீடு கட்டுறது 4-5 தலைமுறை, மீன் 3-4 தலைமுறையாக இருக்க தோட்ட தொழிலாளிங்களுக்கு, காலம் காலமாக உழைச்ச மக்களுக்கு வீடு கட்டுறது வந்துட்டு நான் நினைக்கிறேன் ஒரு அருமையான ஒரு இதுக்கு முன்னால் நம்ம பார்த்தோம்னா புராங் பசா சஜிலி வந்து அது நஜீப் செஞ்சார். நஜீப் பிரதமராக இருக்கும்போது அங்கே ஒரு போராட்டம் நடந்து நஜீப் செஞ்சார். ஸோ அன்வார் இப்ராஹிம் வந்துட்டு இது செய்யறதுக்கு வந்துட்டு நான் நினைக்கிறேன் தயங்கக்கூடாது, இது கண்டிப்பாக செஞ்சு ஆகணும். ஏன்னா இது வந்து பணக்காரருக்கு போகல. அண்ட் வின்சென்ட் தான் வந்துட்டு அவங்களையும் உதவி கேட்கலாம், பணம் உதவி. வின்சென்ட் தானும் இந்த மடானி அரசாங்கமும் நெருங்கிய ஒரு ஒரு அவங்க நண்பர்கள் இந்த சூழ்நிலையில். ஸோ இந்த அடிப்படையில் வந்துட்டு பணம் பிரச்சனைகள் வராதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இடையில கூட ஃபாரஸ்ட் சிட்டியில் எங்கேயோ ஒரு ப்ராஜெக்ட் செய்து பெரிய இஷ்யூவாக வந்துச்சு. ஏன்னா காட்டுலலாம் ப்ராஜெக்ட் செய்யறதுக்கெல்லாம் அதெல்லாம் பணக்காரங்களுக்கு தான் அதில் சம்பாதிக்க முடியும். ஆனால் இது சாதாரண மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறதுன்னு நினைக்கிறேன் ஒரு புனிதமான ஒரு விஷயமா இருக்கும். போராட்டங்கள் முடிஞ்சு அந்த காலத்துலேருந்து எப்போ எப்போ தேர்தல் வருதோ வாக்குறுதி வந்து அரசியல்வாதிகள் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. பழனிவேல் ஒரு காலத்தில், அப்புறம் வந்து கேத்தோயோ டைமில் நிலம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வைபி சேவியர் வந்து அந்த இடத்தெல்லாம் போய் பார்த்தார், இங்கே தான் உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னு. அப்புறம் வந்துட்டு கணபதி ராவ் வந்துட்டு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு ஒரு ஜெயா கூட. அதே மாதிரி இந்த சூழ்நிலை வரும்போதுக்கிட்டு கடைசியாக என்ன நடந்துச்சுன்னா பல போராட்டங்களுக்கு முடிஞ்சிட்டு ஒரு நல்ல செய்தி என்னன்னா, வின்சென்ட் தான் பெர்ஜாயா சிட்டி வந்துக்கிட்டு ஆரம்பத்தில் வந்துக்கிட்டு நிலம் கொடுத்தாங்க. ஆனால் அவங்க கொடுத்த நிலம் வந்து 12 ஏக்கர் நிலம் கொடுத்தாங்க. ஆனால் 12 ஏக்கர் நிலத்தில் வந்து தர வீடுங்கள் கட்ட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன செஞ்சோம்னாக்க, மீண்டும் வந்துக்கிட்டு பெர்ஜாயா ஆஃபீஸில் வந்துட்டு போயிட்டு போராடி, அப்போ வந்து கேபிகேடியில் வந்துட்டு வைபி ஜுரைடா அமைச்சராக இருக்கும்போது ஜபத்தான் புருமகா நகரா தத்து ஜெயசீலன் அவர் தான் பெரியவர். ஜபத்தான் புருமகன் மலேசியா. அவர் என்ன சொன்னார்னா, 18 ஏக்கர் வந்து பத்தாது உங்களுக்கு தர வீடு கட்டுறதுக்கு, நீங்கள் 20 ஏக்கர் கட்டணும். ஸோ அந்த அடிப்படையில் வந்துட்டு நம்ம வின்சென்ட் அன்பர் ஜெயா சிட்டிகிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு அவங்க வந்து 20 ஏக்கர் கொடுக்க ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நிலம் இருக்கு. இப்போ அடுத்த விஷயம் வந்துட்டு வீடு கட்டுது. அப்போ கேபிகேடி என்ன சொன்னாங்க, கேபிகேடி சொன்னாங்க, கேபிகேடி தான் அரசாங்கத்தில் உள்ள ஒரு ஏக்கம், வீடு கட்டுறதுலாம் அது கீழே தான் வரும். அப்போ கேபிகேடி என்ன சொன்னாங்கன்னாக்க, நீங்கள் நிலம் எடுத்து கொடுத்துட்டாக்க வீடு கட்டுறது வந்து எங்களால் செய்ய முடியும். இதுக்கு முன்னால் நமக்கு தெரியும் புராங் பசா சஜிலி, கெலவே, மெடிலிங் இந்த 4 தோட்டங்கள் புத்ராஜெயாவில் வந்துட்டு அம்பர்த்தனாங் நிலத்துல வந்துட்டு கேபிகேடி தான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ வீடு இப்போ கட்டி முடிக்கிறதுக்கு சூழ்நிலை இல்லை. ஸோ இதே சூழ்நிலையில் வந்து கேபிகேடி வந்து வீடு கட்டி கொடுக்கணும். அப்போ வைபி ஜுரைடா டைமில் வந்துட்டு ஒரு 96 மில்லியன் நினைக்கிறேன் அவங்க வந்து ஒரு பட்ஜெட் போட்டிருந்தாங்க. அப்போ வந்து ஒரு பட்ஜெட் அப்ரூவ் ஆயிடுச்சுன்னு எங்களுக்கு தெரிய வந்துச்சு. ஆனால் அதுக்கு பிற்பாடு வந்து அவங்க அந்த டெண்டர் ப்ரோசஸிங்லாம் செஞ்சிட்டாங்க. அப்படின்னா நிலம் இருக்குது, டெண்டர் ப்ரோசஸிங் ஓடிக்கிட்டு இருக்குன்னா அப்புறம் வீடு கட்ட போகிறது ஒரு சூழ்நிலை. அப்புறம் கோவிட் வந்து விட்டது. கோவிட் வர்றது சூழ்நிலையில் வந்துட்டு என்ன சொன்னாங்கனாக்க, அந்த பட்ஜெட் இல்லை கட்டுறதுக்கு. அப்போ டாக்டர் ஜெயசீலன் என்ன சொன்னாங்க, நீங்கள் போயிட்டு மீண்டும் நீங்கள் போயிட்டு அரசாங்கத்தை நீங்கள் வந்து யூபிஇ யூனிட் பிரஞ்சாங் இக்கனாமிட்டையும் மந்திரி கவாங்க அனுப்புவோம், இவங்க ரெண்டு பேர்ட்டையும் வந்துட்டு நீங்கள் அந்த பட்ஜெட்டில் வந்துட்டு போட சொல்லுங்கள் இது. ஸோ இதுதான் ஓடிக்கிட்டு இருந்தது பாருங்களேன். ஸோ நம்ம போன வருஷம் பட்ஜெட்டுக்கும் நம்ம எழுதி போட்டிருந்தோம் இந்த வீடுக்கு. ஆனால் இடையில வந்துட்டு என் போன வருஷம் அப்போனா இப்போ வந்துட்டு இப்போ ஜுரைடாவில் இப்போ ங்காக்கோமிங்க. ஸோ போன வருஷம் தேர்தல் வரும்போது கியோங் வைபி லீ கியோங் இப்போ இறந்து போயிட்டாங்களா. அவங்க வைபி லீ கியோங் வந்துட்டு ஆளுங்கள்ட்ட பார்க்கும்போது ஆளுங்க சொன்னாங்க, நிறைய வாட்டி இந்த மாதிரி ப்ராமிஸ்லாம் பண்ணியாச்சு, எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு வேண்டியது வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் மந்திரி கூட அமைச்சர் கூட ங்காக்கோமிங் கூட ஒரு மீட்டிங் கேட்டிருந்தோம். ஒன்றுமே கேட்கல, ஒரே ஒரு மீட்டிங் கேட்டிருந்தோம். அவங்க சொல்லியிருந்தாங்க 30ஆம் தேதி 8வது மாதத்துக்குள்ளே உங்களுக்கு நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் தேர்தல் வந்து 8வது மாதம் நடந்துச்சு. அப்போ அந்த மாதம் கடைசிக்குள்ளே டெட்லைன் கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க அதை செய்யலை. அந்த டெட்லைன் கூட மீட் பண்ண முடியல. பல வாட்டி நாங்கள் வந்து அமைச்சருக்கு வந்து சூறா போட்டிருக்கோம். அமைச்சர் எங்களை கண்டுக்கவே இல்லை, பார்க்கவே இல்லை. வைபி இவர் ங்காக்கோமிங். ஸோ அந்த சூழ்நிலையில தான் வந்துக்கிட்டு பட்ஜெட்டும் இப்போ இல்லை, பார்க்கல. இப்போ இடைக்காலத்தில் வந்து பாப்பா நாயுடு வந்து போல எக்ஸ்கோ இருக்கார்ல, அவர் வந்து புதுசாக வந்து இன்னொன்று மீட்டிங் கூப்பிட்டுட்டு சில குழுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு திருப்பி நம்ம இடத்துக்கு பஞ்சியான் செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும்னு வந்து, ஏன்னா அந்த பிரச்சனை முடிக்கிறது சூழ்நிலையில் வந்துட்டு அவர் திருப்பி ஆரம்பத்துலேருந்து ஆரம்பிக்கிறது மாதிரி ஒரு அண்ட் அவர் கூட்டிட்டு வந்த ஆளுங்கள் எல்லாம் வந்துட்டு இந்த போராட்டத்தில் இல்லாத உள்ளவங்க. ஸோ மெயினாக வந்து இந்த போராட்டத்தில் அந்த அந்த தோட்டத்தில் உள்ள தொழிலாளிங்க தான் இருக்கிறாங்க. அவங்க தான் அங்கே வாழ்கிறாங்க, அவங்க தான் போராட்டம், அவங்க தான் கணக்குக்கு சொல்கிறாங்க இந்த தோட்டத்தில் எத்தனை வீடுங்கிறது. ஸோ 245 வீடு தான் இவங்களோட கோரிக்கை. ஸோ அப்புறம் வந்துட்டு நம்ம போன மாதம், சாரி மார்ச் மாதம் 22ஆம் தேதி வந்துட்டு நம்ம வந்து மந்திரி பசாட்ட சொல்லிட்டோம், தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை வந்துட்டு கேபிகேடி செய்யணும், ஏன் நீங்கள் திருப்பி வந்துக்கிட்டு பிரச்சனையில் வந்துட்டு இந்த சூழ்நிலை உருவாக்குறங்கன்னு நம்ம எதிர்ப்பு தெரிவித்தோம். பாப்பா நாயுடு அதுக்கு முன்னால் வந்துட்டு பல தோட்டங்கள் வந்துட்டு பாப்பா நாயுடுக்குன்னு வீடியோ அனுப்பி விட்டுருக்காங்க. இந்த குழு வேணாம் எங்களுக்கு, ஏன் நீங்கள் புது குழு, பழைய குழு தான் இவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம் அப்படின்னு. ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து திருப்பி ஒரு இடைத்தேர்தல் வந்துடுச்சு. ஓகே, கேகேபியில் வந்ததுனால அன்றைக்கி 5 தோட்டங்களோட பிரதிநிதியும் ஒரு 100 பேருக்கு போல் வந்து என்ன சொன்னாங்கன்னாக்க, இந்த வாட்டி நீங்கள் எங்களோட ஓட்டு வேணும்னாக்க வந்து ஒரு ஸ்டாட்டுட்டரி டெக்ளரேஷன் சைன் பண்ணுங்க, எஸ்டி. ஏன்னாக்கா இதையும் நிறைய பேர் ஏமாத்துறாங்கன்னு எங்களுக்கு புரியுது. ஆனால் அப்படின்னாலும் ஒன்றுமே கோசமாக வாயால் சொல்லிட்டு போவதோட ஒரு எஸ்டி சைன் பண்ணி கொடுத்தோம்னாக்க நாளைக்கு இவங்க ஏமாத்துனாக்கா நம்ம கோர்ட்டுக்குனாலும் இவங்களை எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா அவங்க கையெழுத்து அங்கே இருக்குது. இந்த எஸ்டியில் வந்துக்கிட்டு முக்கியமாக வந்துட்டு என்ன சொல்கிறோம்னாக்க, இப்போ நீங்கள் வந்துட்டு அந்த 20 ஏக்கர் பெர்ஜாயா கொடுக்கறது நிலத்துல வந்துட்டு நீங்கள் வந்து முயற்சி எடுக்கணும். மந்திரி பஸ்ஸாவும் அமைச்சர்ட்டையும் எங்கள் கூட உட்காந்து இந்த பிரச்சனை தீர்க்கறதுக்கு முயற்சி எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். ரெண்டாவது வந்துட்டு பட்ஜெட் வேணும் அதுக்கு, அந்த வீடு கட்டுறதுக்கு. இவங்களாம் தோட்ட தொழிலாளிங்க, ஏழை மக்கள், 3-4 தலைமுறையாக தோட்டத்தில் வாழ்ந்தவங்க. இவங்களுக்கு வந்து நீங்கள் பட்ஜெட் வந்துட்டு அந்த வீடு கட்டுறதுக்கு உதவி செய்யணும். ஏன்னா இப்போ உள்ள வீடு விலைலாம் 3 லட்சம் வெள்ளி, 4 லட்சம் வெள்ளிக்கெலாம் வீடு விற்கிறாங்க. ஓகே, அதனால் அரசாங்கம் வந்து உதவி செய்யணும். மூணாவது வந்துட்டு குழுவை வந்து புது குழு இதெல்லாம் ஆரம்பிக்காமல் இருக்கிறது குழு அங்கங்கே ஒரு பிரதிநிதியை வச்சுட்டு தான் நீங்கள் இந்த பேச்சுவார்த்தை நடத்தணும். இந்த 3 இதை வந்து எஸ்டி போட்டு. ஸோ இந்த எஸ்டி தான் இப்போ நம்ம வந்து எதிர்பார்க்கணும். இடையில கூட ஒரு 2-3 நாளுக்கு இந்த இந்த இது கேட்ட பிற்பாடு சில பேர் வந்து அரசியல்வாதி அங்கே உள்ளவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் பிரதமர்கிட்ட வந்து அவர் கண்ணோட்டத்துக்கு கொண்டுட்டு வந்திருக்கோம். ஸோ தேர்தல் வரும்போதெல்லாம் வந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துடும், கண்ணோட்டம், பிரதமர் கண்ணோட்டம்னு. இந்த விஷயம் வந்துட்டு புது விஷயம் இல்லை, இது வந்து ஒரு பழைய கதை. ரொம்ப முயற்சி நடந்து விட்டது. பல வாட்டி வந்து பஸ்ஸு பஸ்ஸாக ஆள் போயிட்டு பெர்ஜாயா டைம் ஸ்கொயரில் வந்து போராட்டம் நடத்தினாங்க பொதுமக்கள். அப்புறம் வந்து ஸ்லேங்கோ மந்திரி பஸ் ஆஃபீஸ்லேயும் பல வாட்டி போராட்டம் நடத்திருக்காங்க. எத்தனையோ நூறு கணக்கான மேலே போலீஸ் ரிப்போர்ட் மக்கள் செஞ்சுருக்காங்க. இது வந்து புது விஷயமே இல்லை. ஆனால் தேர்தல் வர்றதுனால இப்போ திடீர்னு வந்துக்கிட்டு எல்லா அரசியல்வாதியும் ரொம்ப விபரமாக இந்த பிரச்சனையை பார்க்குறாங்க. அது வந்து நாங்கள் வர வைக்கிறோம். ஆனால் ஒரு பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்ப்பு வேணும். ஸோ நம்ம கேட்கறது வந்து பிரச்சனை முடியது கட்டத்தில் இருக்கு. நிலம் கொடுத்துருக்காங்க பெர்ஜாயா. வின்சென்ட் தான் வந்து பெரிய கோடீஸ்வரர். அவர் வந்து அவர் வந்து நிலத்தை ஒதுக்கிட்டார், 20 ஏக்கர் கொடுத்துட்டார். 20 ஏக்கரில் வந்துட்டு கேபிகேடி தான் சொன்னாங்க, 20 ஏக்கர் நிலம் தான் கிடைச்சா போதும். இப்போ பட்ஜெட் வேணும். ஸோ நாளைக்கே அமைச்சரும் பிரதமரும் பேசிட்டு இந்த வருஷம் பட்ஜெட்டில் போடலாம். இதுக்கு முன்னால் உள்ள பட்ஜெட்லாம் நம்ம சூறாக போட்டு போட்டு எழுதியிருக்கோம், பிரதமர் ஆஃபீஸ்க்கே அனுப்பியிருக்கோம். ஆனால் மேபி பொது இந்த மாதிரி தேர்தல் வரும்போது தான் எல்லாத்துக்கும் அந்த இடத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பார்ப்பாங்க நினைக்கிறேன்.
ஸோ இந்த இந்த சூழ்நிலையில் வந்துட்டு இந்த ஏரியா பிரச்சனையை வந்து தீர்க்கறதுக்கு வந்து அமைச்சர் வந்துட்டு பல வாட்டி அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். அப்பாயின்மெண்ட் வச்சு நம்மள்ட்ட பேசி சரி செய்யலான்னு ஒரு அண்டர்டேக்கிங் கொடுத்தா தான் இந்த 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 போராட்டத்துக்கு ஒரு முடிவு காலம் வரும். இந்த தொழிலாளிகள், இந்த 5 தோட்ட தொழிலாளிகள், நைகல் கார்டன், தகார், மின்யாக், சுங்கை திங்கி, மேரி எஸ்டேட், இந்த 5 தோட்டங்கள் பிரச்சனைகளும் தீர்வு காண முடியும். மக்கள் வந்துட்டு 2 விஷயம் மக்கள் சொல்லியிருக்காங்க. புது குழுலாம் எங்களுக்கு அமைக்காதுங்க, இதை வந்துட்டு நீங்கள் புது குழு அமைக்க இது சும்மா இது வந்து காலத்தை இது சும்மா நீங்கள் எங்கள் டைமை வீணாக்குறீங்கன்னு வந்து தகவல் கொடுத்துருக்காங்க மந்திரி பசாட்டை. பாப்பா நாயுடு செஞ்ச குழுவை வந்து வேணாம் எங்களுக்கு அவங்கவுங்க வந்து வீடியோலாம் அனுப்பி போட்டுட்டாங்க, சூறாவும் கொடுத்துட்டாங்க. மெயினாக வந்துட்டு இருக்கிறது குழு, அந்தந்த தோட்டத்தில் இருக்கிறது குழு உள்ளவங்க வந்துட்டு வெளியாளுங்கள், அங்கே உள்ளவங்க தான் இருக்கிறாங்க. அவங்கள வச்சு நிலம் இருக்குது, வீடு கட்டுறதுக்கு பணம் வேணும்.
இதனிடையே தோட்டங்களில் வாழும் இந்தியர்களின் பிரச்சினைகள் இன்று நேற்று அல்ல, 60 ஆண்டுகளாக இருந்து வருகின்றன. பிரச்சினைகளை கவனிக்க நாதியின்றி மக்கள் அல்லல் பட்டு வருகின்றனர். இதே போன்று நாடு முழுவதும் பல தோட்டங்களில் இந்தியர்களின் பிரச்சினைகள் தீர்க்கப்படாமல் உள்ளன. பிரச்சினைகளுக்கான உடனடி தீர்வை அரசியல்வாதிகள் மேற்கொள்ளாததால் மக்கள் பரிதவித்து வருகின்றனர். இன்று இந்த 5 தோட்ட மக்கள் எடுத்திருக்கும் முடிவினை யாரும் குறை கூற முடியாது. காரணம், அவ்வளவு பொய்களை நம்பி ஏமாந்துள்ளனர். கம்புங் சுபாங், புங்காராயா, ருமா பஞ்சாங்கில் வசித்து வந்த இந்தியர்களின் பிரச்சினைகளை சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் we. Paparayudu சரியான முறையில் தீர்வு கண்டார். அதே போன்று இந்த தோட்ட மக்களின் பிரச்சினைகளையும் அவர் தீர்த்து வைப்பார் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இப்ப வந்து எங்களுக்கு என்ன இப்ப பிரச்சனைன்னா, நாங்க வந்து முக்கால்வாசி கடந்து வந்துட்டோம். ஆரம்பத்திலேருந்து நாங்க போராட்டம் நடத்தி எத்தனையோ மீட்டிங் போயிருக்கோம், வெயில்ல கடந்திருக்கோம். அப்பெல்லாம் யாரும் எங்களுக்காக உதவிக்கு வரல. ஆனா நாங்க தேர்ந்தெடுத்த குழு தான் எங்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. அப்பல இருந்து அவங்க தான் எங்க கூட போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. மக்களால நாங்க தொழிலாளர்களால தேர்ந்தெடுத்திருக்கோம் அந்த குழு. இது வந்து அப்பதுல இருந்து அவங்க தான் எங்களுக்காக எல்லாமே செஞ்சிட்டு இருக்காங்க. எல்லா விஷயத்துக்கும் எங்களுக்காக மீட்டிங் நாங்க போகாத மீட்டிங் கூட அவங்க போயிட்டு வந்திருக்காங்க. அவங்க தான் செய்யறாங்க. இப்ப வந்து நீங்க வந்து புதுசா ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுத்திருக்கீங்க, அகிலன்ற ஒருத்தரை வந்து நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அவர் யாருன்னே எங்களுக்கு தெரியாது. நாங்க எத்தனையோ மீட்டிங்க்கு நாங்க போயிட்டோம், நாங்க எத்தனையோ மீட்டிங் போயிருக்கோம். ஒரு மீட்டிங்ல கூட அவர் எங்களுக்காக வந்து பேசல, எதுவுமே பேச கிடையாது. இப்ப வந்து எங்க குழுவுல நாங்க அப்பல இருந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். திரு ஜலால் இருக்கிறாரு, திரு அருள்செல்வன் இருக்கிறாரு, திரு கமலக்கண்ணன் இருக்காரு, குமார் இருக்காங்க, வாசு இருக்காங்க. இவங்க தான் அப்பல இருந்து எங்களுக்காக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா இப்ப நீங்க வந்து புதுசா ஒருத்தரை எடுத்து தேர்ந்தெடுத்து அவர் மூலியமா செய்யறது எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்ப வந்து அவர் யாருமே எங்களுக்கு தெரியாது, யாருமே அவரை வந்து நாங்க பார்த்ததே இல்லை எந்த மீட்டிங்லயும். நாங்க வந்து
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.